இன்னைக்கு உச்சநீதிமன்றத்திலிருந்து ஒரு செய்தி வந்துச்சுங்க. ஒன்றிய இணையமைச்சராக இருக்கிற l murugan அவர்களுக்கு எதிரான கிரிமினல் அவதூறு வழக்கு விசாரணைகளை ரத்து செய்யறதா உச்சநீதிமன்றம் தெரிவிச்சிருக்கு. என்னப்பா அது, l murugan அவர்களுக்கு எதிரான வழக்குல போதிய சாட்சியங்கள் இல்லாமையோ இல்ல குற்றச்சாட்டுகளை நிரூபிக்கப்படாமையோ இவர் மேல இருக்கிற விசாரணையை ரத்து பண்றாங்களா அப்படின்னு பார்க்கும்போது தான் அங்கதான் ஒரு ட்விஸ்ட் காத்துட்டு இருக்குது. இவரு உச்சநீதிமன்றத்துல போயிட்டுமே மன்னிப்பு கடிதம் தான் எழுதி கொடுத்திருக்காரு. அதுவும் முரசொலி அறக்கட்டளை இந்த கேஸை நாங்க தொடர விரும்பலங்க அப்படின்னு விட்டு கொடுக்க போகும் தான் இவர் மேல இருக்கிற விசாரணையை ரத்து பண்றாங்க. இது இன்னைக்கு பேசு பொருளா மாறி இருக்குது. அதாவது கேஸோட விஷயம் என்னன்னு பார்க்கும்போது, கடந்த ரெண்டாயிரத்தி இருபதுல தேசிய எஸ்சி எஸ்டி ஆணையத்தோட துணைத் தலைவராக இருந்த l murugan அவர்கள் முரசொலி ஆபீஸ் இருக்கிற நிலம் பஞ்சமி நிலம் அப்படின்னு சொல்லி செய்தியாளர்கிட்ட தெரிவிச்சிருந்தாரு. இதை தொடர்ந்து தான் எங்களுடைய அறக்கட்டளை மேல அவதூறு பரப்பும் நோக்கில இவர் பேசியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சென்னை சிறப்பு நீதிமன்றத்துல எல் முருகனுக்கு எதிராக முரசொலி அறக்கட்டளையோட ட்ரஸ்டியா இருக்கிற rs bharathi அவர்கள் அவதூறு வழக்கு ஒண்ணு போட்டிருந்தாரு. இந்த வழக்கு விசாரணையை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி l murugan அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செஞ்சிருந்தாரு. ஆனா அந்த வழக்கை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செஞ்சிருச்சு. அதை எதிர்த்து தான் l murugan அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் முறையிடுறாரு. அந்த வழக்குடைய விசாரணை தான் கடந்த டிசம்பர் நாலாம் தேதி உச்சநீதிமன்றத்துக்கு வந்திருக்கு. உச்சநீதிமன்ற நீதிபதிகளான பி ஆர் கவாய் மற்றும் கே வி விஸ்வநாதன் ஆகியோர் அமர்வின் முன்னாடி தான் இந்த விசாரணை நடந்திருக்குது. அந்த விசாரணையின் போது l murugan தரப்புல இருந்து முரசொலி அறக்கட்டளை விவகாரத்துல எந்தவித உள்நோக்கமும் இல்லாம தான் அந்த கருத்தை l murugan தெரிவிச்சதா பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணிருக்காங்க. சோ நான் பேசுனது தப்பு தாங்க, என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி டைரக்டா கேட்காம சிம்பாலிக்கா எந்தவித உள்நோக்கமும் இல்லாம தான் பேசினேன், மேலும் எதிர்த்தரப்போட உணர்வுகளை புண்படுத்தும் நோக்கம் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி பிரமாண பத்திரத்தை தாக்கல் பண்ணிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி தான் இப்போ பேச்சு எழுந்திருக்குது. சோ இதை தொடர்ந்து தான் அந்த ரெண்டு நீதிபதிகளும் உங்களுடைய உணர்வுகளை புண்படுத்தும் நோக்கம் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி l murugan தரப்பு சொல்லியிருக்கிறாங்களே, இதை நீங்க ஏத்துக்க தயாரா அப்படின்னு சொல்லி rs bharathi தரப்பு கிட்ட கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. எனவே rs bharathi தரப்புல இருந்து பெருந்தன்மையின் அடிப்படையிலிருந்து l murugan கருத்தை ஏத்துக்கிறோம், எங்களுக்கு எந்தவித ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ந்து தான் கேஸ் போட்ட rs bharathi தரப்பு எங்களுக்கு எந்தவித ஆட்சேபனையும் இல்லை, நாங்க வழக்கை வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்ல வந்தா l murugan மேல இருக்கிற கிரிமினல் அவதூறு வழக்கு விசாரணைகளை உச்சநீதிமன்றம் ரத்து பண்ணியிருக்கிறாங்க. அதை தொடர்ந்து உச்சநீதிமன்ற நீதிபதிகள் முக்கியமான வார்த்தைகளை சொல்றாங்க. உச்சநீதிமன்றம் முரசொலி அறக்கட்டளையோட பெருந்தன்மையை பாராட்டுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. சோ ரெண்டாயிரத்தி இருபது காலகட்டத்தில் திட்டமிட்டு முரசொலி அலுவலகம் பஞ்சமி நிலத்துல தான் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த பேச்சை ஆரம்பிச்சு வச்சதே l murugan அவர்கள் தான். அதை தொடர்ந்து ராமதாஸ் போன்றவர்கள் எல்லாம் மூலப்பத்திரத்தை காட்டுங்க காட்டுங்கன்னு சொல்லி வம்படியே கேட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த வழக்கு ஒரு சம்மட்டி அடியா மாறக்கூடும் அப்படின்னு தான் பார்க்கப்படுது. இதை ஒட்டி எழுந்திருக்கிற பேச்சு என்னன்னா, நான் எந்தவித உள்நோக்கத்திலையும் பேசல அப்படின்னு சொல்லி நீங்க நீதிமன்றத்துல பேசிட்டீங்க, ஆனா பஞ்சமி நிலத்துல தான் முரசொலி ஆபீஸ் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியிலும் உங்க கட்சிக்காரங்க மத்தியிலும் பொய் பேசி வச்சிருக்கீங்களே, அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? எனவே மக்கள் மன்றத்துல நீங்க எப்ப மன்னிப்பு கேட்க போறீங்க அப்படின்னு தான் கேட்டுட்டு இருக்காங்க. பிஜேபியை பொறுத்த வரைக்கும் பொய் செய்திகளை பரப்புறது, அவதூறு பரப்புறதுன்னு அவங்களுடைய முழு நேர வேலையுமே இதுல தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது எந்தவித ஆதாரமும் இல்லாம ஐம்பது வருடங்களுக்கு மேலே இயங்கிட்டு வர முரசொலி அறக்கட்டளை மேல இப்படி பகிரங்கமா குற்றம் சாட்டி இருக்கிறது அப்படிங்கிறது பிஜேபியோட l murugan அவர்களுடைய விஷமத்தனமான செயலாகத்தான் பார்க்க முடியுது. l murugan அவர்கள் இந்த பதவியில் இருக்கும்போதும் சரி, தமிழ்நாடு பாஜக தலைவராக இருக்கும் போதும் சரி, அவரே உருப்படியான எந்த விஷயத்தையும் மேற்கொள்ள கிடையாது. வேல் யாத்திரை அப்படின்னு சொல்லி ஒன்று ஆரம்பிச்சாரு, அதுவுமே டம்மியா போயிருச்சு. அதை தொடர்ந்து இந்த மாதிரி அவதூறு கருத்துக்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாரு, அதுவுமே மக்கள் கிட்ட எடுபடல. மாறா எங்களுக்கு எதிராக இவர் அவதூறு பரப்புறாரு அப்படின்னு சொல்லி rs bharathi case போட்டாரு. அந்த கேஸ்ல இப்ப வந்துட்டு எந்த உள்நோக்கமும் இல்லைங்க, எங்களுக்கு எதிர் தரப்போட உணர்வுகளை புண்படுத்துற விதமா நான் பேசல அப்படின்னு சொல்லி இருக்கிறதெல்லாம் என்ன கேள்வியை உண்டு பண்ணுதுன்னா, ஒண்ணு நீங்க பேசுனதுல உறுதியா நின்னு என்னுடைய கருத்து அதுதான் சொல்லி தண்டனையை வாங்குங்க, இல்ல பேசாம இருங்க. ஏன் இப்படி ரெண்டாம் கட்டமா பேசியும் மாட்டிக்கிட்டும் அல்லல் பட்டு கிடக்குறீங்க? மாறா எதிர் தரப்பையும் உச்சநீதிமன்றம் வரைக்கும் கூட்டிட்டு வந்து சீனியர் அட்வொகேட்டை போட்டெல்லாம் வாதாட வைக்கிறீங்க. அது மட்டும் இல்லாம இது போன்ற கேசுகளை விசாரிக்கிறதுல உச்சநீதிமன்றத்துக்கும் உச்சநீதிமன்றத்தோட நீதிபதிகளுக்குமே டைம் வேஸ்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சோ நீங்க சொல்ற ஒரு பொய்யோ இல்ல அவதூறோ அது கிளை கிளையா விரிஞ்சிட்டு போய் பல்வேறு அலைக்கலைப்புகளுக்கு தான் வித்துடுது. இன்னொரு பக்கம் மக்கள் மத்தியில வெறுப்பு பிரச்சாரமும் பொய் பிரச்சாரமும் நடக்குது. சோ ஒரு விஷயத்தை பத்தி பேசுறோம்னா அதை பத்தி முழு முற்றிலுமா தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. நாம இப்படி பேசினா பின்னாடி என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி அதனுடைய பின் விளைவுகளையும் தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. எது என்னவோ ஒன்றிய இணையமைச்சராக இருக்கிற l murugan அவர்கள் இப்படி உச்சநீதிமன்றத்துல போயிட்டு வெவ்வேறு வார்த்தைகள்ல மன்னிப்பு கடிதத்தை எழுதி கொடுத்திருக்கிறது அப்படிங்கிறது இந்த முரசொலி ஆபீஸ் தொடர்பான அவதூறுகளுக்கு பதிலடி தரும் விதமாக ஒரு சிறந்த எடுத்துக்காட்டா மாறி இருக்குது அப்படிங்கறதான் நிதர்சனமான உண்மையா இருக்குது. கடைசியில திருந்தங்கப்பா டீ வாங்கி தர அப்படிங்கிற அளவுக்கு தான் முரசொலி அறக்கட்டளையும் அதனுடைய ட்ரஸ்டியான rs bharathi அவர்களும் l murugan அவர்களை ட்ரீட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம்.